அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய அனைத்து தேவைகளையுமே ஒரே இருப்பில் நமக்கு கபூலாக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சிறிய சூறாவை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஷாபானுடைய வியாழக்கிழமை மக்ரீபில் இருந்து நீங்கள் இந்த சூறாவை நீங்கள் ஓத தொடங்குங்க. ஒரே இருப்பில் அமர்ந்து நீங்கள் 200 முறை நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்வான். இது அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சூறா, சூரா இஹ்லாஸ். சூரா இஹ்லாஸினுடைய சிறப்புகள் நம்மள பலருக்குமே தெரிஞ்சிருக்கும், இன்னும் தெரியாதவர்களும் இருக்காங்க. இந்த சூரா ஒரு முறை நம்ம ஓதுனா கூட பலவிதமான சிறப்புகளையும் நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இந்த சூறாவை நம்ம 3 முறை ஓதுறது அப்படிங்கிறது குரானை ஒரு முழு குரானை ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா நமக்காக ஒரு மாளிகை கட்டுறான். இந்த சூறாவை ஓதுறவங்களுடைய வீட்டில் அல்லாஹ் தஆலா எரணத்தையும் பரக்கத்தையும் அதிகப்படுத்துகிறான், வறுமையை ஒருபோதும் கொடுக்க மாட்டான். இன்னும் இந்த சூறாவை நம்ம அன்றாடம் ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அனைத்து விதமான ஷைத்தானுடைய தீங்கு, இன்னும் எதிரிகளுடைய தீங்கு, இன்னும் நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அனைத்திலிருந்துமே அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கிறான். இன்னும் இந்த சூறாவை ஒரே இருப்பில் 200 முறை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்முடைய 50 வருடங்களுடைய பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுது. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு இந்த அமலை தான் நம்ம செய்ய போகிறோம். இன்ஷா அல்லாஹ் ஒரே இருப்பில் நீங்கள் யார்கிட்டையும் பேசாமல் 200 முறை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. உங்களுடைய துவாக்களும் உங்களுக்கு கபூலாகும். இன்னும் உங்களுடைய 50 வருட காலங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அல்ஹம்துலில்லாஹ். 50 வருட காலம் பாவங்கள் நமக்கு இல்லாவிட்டால் கூட அதற்கு பதிலாக அல்லாஹ் நமக்கு நன்மைகளை கொடுப்பான். இன்னும் இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இன்னும் இந்த சூறாவை நம்ம தேவைகளை முன்வைத்து ஓதணும் அப்படின்னா நமக்கு கபூலாகும் அப்படின்னு நமது நபி அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதில் அல்லாஹினுடைய சிறந்த 2 திருநாமங்கள் இருக்குது, அஹத், சமது. ஒரு சஹாபி அவங்க இந்த சூறாவை ஓதிட்டு துவா கேட்குறாங்க. அதற்கு நமது நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க, அல்லாஹினுடைய சிறந்த பெயரை கொண்டு இவர் அழைச்சிருக்காரு, கண்டிப்பாக அல்லாஹ் பதில் தராமல் இருக்க மாட்டான் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நம்ம ஒரு முறை ஓதிட்டு நம்ம துவா கேட்டால் கூட அல்லாஹ் நிச்சயம் நம்முடைய துவாக்களுக்கு பதில் தருவான். அதுவும் நம்ம ஒரே இருப்பில் 200 முறை ஓதும்போது நமக்கு அளவில்லாத எண்ணி பார்க்க முடியாத நன்மைகளையும் நமக்கு கொடுக்குறான். நம்முடைய துவாக்கள் இன்னும் விரைவாக நமக்கு கபூலாகுது. இன்னும் இந்த அமலை நீங்கள் இந்த வியாழக்கிழமை மக்ரீபில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்மாவுக்கு இடையில உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் ரிசுக்கில் அல்லாஹ் தஆலா பெரிய அளவில் உங்களுக்கு பரக்கத் செய்வான். இன்னும் நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்க, ஒரு குழந்தை பாக்கியத்தை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். இன்னும் நீங்கள் யாருடைய அன்பையாவது அடையணும்னு ஆசைப்படுறீங்க, உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கிறவங்களுடைய அன்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் ஓதிட்டு துவா செய்யுங்க. இன்றைக்கு இந்த சூறாவை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஈமான் உறுதியாக்கப்படுது. அல்லாஹ்விற்கு பிடித்த அடியாராக நம்ம மாறிடலாம்.
இன்னும் இந்த சூறாவை ஓதுறவங்களுக்கு பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே அடுத்த ஜும்மாவுக்கு இடையில தீர்க்கப்படுது. உங்களுக்கு எப்படிப்பட்ட துன்பம் இருந்தாலும் அல்லாஹ் லேசாக்கி தந்துடுவான். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பையும் செழிப்பையும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் அடுத்த ஜும்மாவுக்கு இடையில நீங்கள் அதை கண்கூடாக பார்க்க முடியும். இன்னும் என்னுடைய துவா உடனே கபூலாகணும், நான் ஒரு அவசர தேவையில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இன்றைக்கு இந்த அமல் ஒரு மிகச்சிறந்த அமல்னே சொல்லலாம். ஒரே இருப்பில் அமர்ந்து நீங்கள் 200 முறை ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. அது எவ்வளவு அவசிய தேவையாக இருந்தாலும் அவசர தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் நொடி பொழுதுல உங்களுக்கு பதில் தருவான். இது அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த ஒரு சூறானே நம்ம சொல்லலாம். அடுத்த ஜும்மாவுக்கு இடையில உங்களுடைய ஹலாலான அனைத்து தேவைகளுமே உங்களுக்கு பூர்த்தியாகி இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இன்னும் இன்றைக்கு நீங்கள் இந்த சூறாவை நீங்கள் ஓதுறது அப்படிங்கிறது உங்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை அல்லாஹாலா உருவாக்குறதுக்கான ஒரு அற்புதமான வழி. இன்னும் உங்களுக்கு நன்மைகளை அல்லாஹாலா அதிகம் அதிகம் கொடுப்பான். இன்னும் உங்களுடைய அனைத்து விதமான பாவங்களையுமே மன்னிச்சிருவான். இந்த ஒரு சூறா ஓதுறதுல நமக்கு இத்தனை விதமான சிறப்புகள் இருக்குது. இன்னும் ஏராளமான சிறப்புகள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு சிறப்புகள் நமக்கு கிடைக்கும் இந்த மிகச்சிறிய சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஷாபானுடைய புனித மாதத்தில் வியாழக்கிழமையில் நம்ம இருக்கோம். இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு துஆ கபூலாகக்கூடிய நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் திருக்குரானுடைய ஒரு வசனத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா அதனுடைய நன்மையும் நமக்கு கிடைக்கும். இந்த நாளின் சிறப்பும் நமக்கு கிடைக்கும். இன்னும் நமக்கு விரைவாக நம்முடைய துஆக்களுக்கும் பதிலும் கிடைக்கும். இந்த சூறாவை நம்ம இன்னைக்கு ஓதுறது அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையை நம்ம மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான அமல்னே நம்ம சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் ஓதி பாருங்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் நீங்கள் இந்த அமலை நீங்கள் விடமாட்டீங்க. அடுத்த ஜும்மாவுக்கு இடையில அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இதை ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த சூறாவை நம்ம ஒரு முறை ஓதனாலே குரானில் 3ல் 1 பங்கை நம்ம ஓதக்கூடிய நன்மையை நமக்கு அல்லாஹ் கொடுக்குறான். அப்படிங்கும்போது இந்த சூறாவை நம்ம ஒரே இருப்பில் 200 முறை ஓதணும் அப்படின்னா ஓதி முடித்த இடத்த விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே நமக்கு மகிழ்ச்சி ஏற்படும். ஏன்னா நம்ம ஒரு மிகப்பெரிய அமலை நம்ம செஞ்சுருக்கோம். ஆனால் நம்ம இலகுவாக செஞ்சுருக்கோம். அல்லாஹ் நமக்கு அதிக அளவில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம செஞ்சுருக்கோம் அப்படின்னு அல்லாஹ் தாலா ஒவ்வொருவருடைய மனதிலையுமே மகிழ்ச்சியை ஏற்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இன்றைக்கி ஓதி பாருங்கள். ஓதி முடிச்ச இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு மன மகிழ்ச்சியை அல்லாஹ் கொடுத்துருவான். அதுதான் இந்த சூறாவினுடைய சிறப்பு. எனவே இன்றைக்கு இந்த ஷாபானுடைய வியாழக்கிழமையில இந்த அற்புதமான சக்தி மிகுந்த சூறாவை ஓதி நம்முடைய தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ்விடத்தில் முன்வைத்து அவனிடமிருந்து அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.